ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் குலதெய்வம் கோயிலில் என்னோடய பசங்களுக்கு மொட்டை போட்டு காது குத்தினோம். ஃபுல் வீடியோ என்னால் கவர் பண்ண முடியல, சாரி. கோவிலுக்கு காலையிலே வந்து பொங்கல் வச்சு மொட்டை போட்டாச்சு. அப்புறம் குளிக்க வச்சு புது ட்ரெஸ் போட்டு காது குத்த ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பெரிய ஃபங்க்ஷனாக வைக்க வேணாம்னு சின்னதாக வைக்கலாம்னு எங்கள் அப்பா அம்மா, அவங்களோட அப்பா அம்மா, என்னோட சித்தி சித்தப்பா மட்டும் வச்சு சிம்பிளாக காது குத்தியாச்சு. என்னோடய பசங்களுக்கு தாய்மாமா யாரும் இல்லாததுனால என்னோட அப்பா சித்தப்பா மடியில் வச்சு காது குத்தினோம். என்னோட பையனுக்கு காது குத்தும்போது செம்மையாக அழுதான். ஸோ என்னால் வீடியோ கவர் பண்ண முடியல. ஆனால் என் பொண்ணை பாருங்கள், எவ்வளோ ஒரு அமைதியாக உட்காந்துருக்குன்னு பாருங்கள். அதுக்கு ரொம்ப நாள் ஆசை காது குத்தி தோடு போடணும்னு. அதனால் என்னவோ தெரியல, சுத்தமாக அழவே இல்லை. என்னோடய பொண்ணுக்கு ஜிமிக்கி தோடுனா ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் பெரிய ஜிமிக்கியாக எடுத்துகிட்டு வந்ததுனால அன்னைக்கு என்னால் போட முடியல. எங்கள் அம்மா எடுத்துகிட்டு வந்த தோடை மட்டுமே வச்சு நாங்கள் காது குத்திட்டோம். என்னோடய பசங்களுக்கு இது நாலாவது மொட்டை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மொட்டை நாங்கள் குலதெய்வம் கோயிலில் தான் போட்டோம். ஏன்னா பிறந்த முடி குலதெய்வம் கோயிலில் தான் எடுக்கணும்னு சொன்னதுனால ஃபஸ்ட்டு மொட்டை குலதெய்வம் கோயிலில் தான் போட்டோம். செகண்டு வந்து மந்திராலயம், தேர்டு வந்து திருப்பதி. திருப்பதியில் மொட்டை போட்டு ஒன் மந்த்து தான் ஆச்சு. முடி கொஞ்சம்தான் வளர்ந்துருந்துச்சு. சரி பரவாயில்ல, ஊருக்கு போகிறதுக்குள்ளே மொட்டை போட்டு காது குத்திடலான்னு குத்திட்டோம். வெறும் காது மட்டும் குத்தலான்னு தான் பார்த்தோம். ஆனால் மொட்டை போட்டு தான் காது குத்தணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் மறுபடியும் இங்கே மொட்டை போட்டு ஒரு வழியாக காது குத்தியாச்சு. ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு ஜிமிக்கி தோடை வச்சு காது குத்த முடியலையேன்னு. சரி பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் போட்டுக்கலான்னு விட்டுட்டேன். என்ன தான் ஒரு விஷயத்த நாம் பார்த்து பார்த்து பண்ணுனாலும் ஏதாவது ஒரு வழியில் அது சொதப்பிடுது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.